Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் யோசிக்கிறாரு, அப்போ என் ஃப்ரெண்டு சொன்னது சரிதானா? ரோகிணி கடைக்கு வந்தாதான் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்களா என்ன? உண்மையாகவே ரோகிணி எனக்காக பெரிய பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கா. இந்த பொய் சொன்னதுக்கு கூட காரணம் நான் தானே சொல்கிறா. ஆனால் ரோகிணி பேச்சை கேட்குறதா இல்லை என் அம்மா பேச்சை கேட்குறதானா? அம்மா பேச்சை கேட்டால் தான் அந்த வீட்டில் நான் சந்தோஷமாக இருக்க முடியும். ரோகிணி முக்கியம்னு முடிவெடுத்து அம்மா பேச்சை மீறி ரோகிணி கூட பேசினா அம்மா ரொம்ப கோவப்படுவாங்களே, என்ன செய்யன்னு தெரியல. என்னால் ரோகிணியவும் விட்டு கொடுக்க முடியல, அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியலையே அப்படின்னு மனோஜ் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே மனோஜ் நினைக்கிறாரு, பேசாமல் ரோகிணி மறுபடியும் என் கடைக்கு வந்து கணக்கெல்லாம் பார்க்குறத பற்றி அம்மா கிட்ட பேசினா என்ன? இன்னைக்கு என் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே ரோகிணி கடைக்குள்ளே வரப்ப தானே கஸ்டமர் நிறைய பேர் வந்தாங்க. அதனால ரோகிணி எப்பயுமே நம்ம கூட நம்ம கடையில் இருந்தால் எதிர்பார்த்ததை விட பெருசாக வருமானம் வரும். ஆனால் ரோகிணி இல்லாமல் நானும் சரியாக வேலை பார்க்கவும் முடியல, கஸ்டமரும் வராமல் இருக்காங்க. அதனால் இன்னைக்கு கண்டிப்பாக ரோகிணியை பற்றி அம்மா கிட்ட பேசணும். அம்மா சரின்னு சொன்னால் ரோகிணி கிட்ட எப்பயும் போல் பேசி நம்ம கடைக்கு வர சொல்ல வேண்டியதான், வர சொல்ல வைக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க மனோஜ். இங்கே மனோஜ் கடைக்கு போன ரோகிணி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அதை கண்டுக்காமல் மனோஜ் இருக்க போயிட்டு இதை என்ன செய்யணும்னு தெரியாமல் ரோகிணியும் தன்னுடைய பார்லரில் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகுறாங்க. இந்த மனோஜ் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டேன், நான் எதுக்காக பொய் சொன்னேன்றதையும் புரிய வச்சிட்டேன். ஆனால் விஜயாத்த பேச்சை கேட்டுக்கிட்டு மனோஜ் ஏன் என்னை கண்டுக்காம என் மனசை வேதனைப்படுத்துகிற மாதிரியே நடந்துட்டுருக்கான்னு தெரியல. இதுக்காகவா இந்த மனோஜ் என்ன ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு ரோகிணி யோசிக்கிறாங்க. முதல்ல விஜயாத்தையோட மனசை மாற்றணும், அதுக்கப்புறமா தான் மனோஜ் வந்து நம்ம வழிக்கு வருவான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. யார்கிட்டையாவது கடன் வாங்கி கொஞ்சம் பணத்தை கொண்டு போய் விஜயாத்தை கிட்ட கொடுத்தா நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்பாங்களா? இல்லை வேற என்ன சொல்லலாம், வேற என்ன செய்யலாம்? விஜயாத்தைக்கு பணம் தான் ரொம்ப பிடிக்கும். பணத்தை கொடுத்தா கண்டிப்பாக என்ன சொன்னாலும் நம்புவாங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிறத கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களான்னு வேற தெரியலையே அப்படின்னு மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாமல் மனோஜ் தன்னை கண்டுக்காமல் இருக்கிறாரு அப்படின்னு எல்லாத்தையும் நினச்சி பார்த்தா ரோகிணியால் தாங்க முடியாமல் மனவேதனையில் இருக்காங்க. மறுபடியும் முத்து சத்யா எங்கே இருந்தார் அப்படின்றத கண்டுபிடிச்சி சத்யாவை பரீட்சையெல்லாம் எழுத வைக்க போய் மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா இருந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நீங்கள் செய்கிறீங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? உங்களால் தான் இன்றைக்கி என் அம்மா, என் தங்கச்சி சத்யான்னு இவ்வளோ பேரும் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல, மீனா இதே மாதிரி பாரேன், சீக்கிரமாக சத்யாவுக்கும் இங்கே வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்க தான் போகுது, சீதாவுக்கும் சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்க தான் போகுது, உங்கள் அம்மா எப்பயுமே இனி சந்தோஷமாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே மீனா நினைக்கிறாங்க, சீதா ஏற்கனவே யாரையோ விரும்புகிறதா சொன்னால் அதை பற்றி பேசாமல் இப்போ நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடலாமா? ஏன்னா அடிக்கடி சீதாவுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்க்கணும், ஒரு நல்ல வரனை பார்க்கணும், கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் பாட்டுக்கு யாரையாவது பார்க்க சீதா முடியாதுன்னு சொல்லிட்டா, அதனால் இப்போவே சீதா மனசில் என்ன இருக்குன்றத நம்ம முத்துக்கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு மீனா யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம சொன்னால் அதுக்கப்புறமா சீதாவும் இங்கே சத்யா வேலைக்கு போனாதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு அடம்பிடிப்பா. அதனால் கொஞ்ச நாள் போகட்டும், இங்கே நம்ம தம்பி சத்யாவுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சதுக்கப்புறமா சீதா யாரை விரும்புகிறா என்ன ஏதுன்னு நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறமா கல்யாண ஏற்பாடை சீக்கிரமாக செய்ய வேண்டியதான் அப்படின்னு மீனா நினைக்கிறாங்க. ரோகிணி பார்லர்லேருந்து வந்த உடனே வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் விஜயாவை பார்க்க பார்வதி வராங்க. உடனே விஜயா, என்ன பார்வதி எதுனாலும் ஃபோனில் பேசுவ, இப்போ என்ன வீட்டுக்கே வந்துட்டு நீ வரதா கூட ஃபோன் பண்ணலையே அப்படின்னு கேட்க, ஏன் விஜயா உன் வீட்டுக்கு நான் வரக்கூடாதா? பக்கத்தில் ஒரு வேலை விஷயமா வந்தேன், அதான் அப்படியே உன்னை பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மீனா எங்க? மீனா இருந்தா அவ எனக்கு நல்லா ருசியாக காஃபி போட்டு கொடுப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயா சொல்கிறாங்க, ஏன் இப்போ ரோகிணியும் காஃபி நல்லா போடுவா, இப்போ கூட வீட்டு வேலையை தான் செஞ்சிட்ருக்கா, ரோகிணி இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே ரொம்ப பதட்டமாக பயந்துக்கிட்டே அத்தை அப்படின்னு சொல்லும்போது, பார்வதி வந்திருக்கா, போய் காஃபி போட்டு கொண்டு வா. பார்வதி உனக்கு ஜூஸ் வேணுமா காஃபி வேணுமா? என்ன சொன்னாலும் இந்த ரோகிணி செஞ்சு தருவா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை எனக்கு காஃபியே போதும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ரோகிணியும் கிச்சனுக்கு போகிறாங்க. கிச்சனில் வேலையெல்லாம் செய்கிறாங்க. இதை பார்த்தா பார்வதி, என்ன விஜயா ரோகிணியை வீட்டு வேலை செய்யவே விட மாட்டியே, என்னவோ உன் கையில் வச்சு தாங்குவ, மீனா தானே வீட்டு வேலையெல்லாம் செய்வா, இப்போ என்ன வரவங்க எல்லாருக்கும் ரோகிணியே காஃபி போடுவான்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பார்வதி ஒன்றும் தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்க, இந்த ரோகிணி செஞ்சது எல்லாத்தையும் நீ மறந்துட்டியா என்ன? ரோகிணியால் கோவத்தில் உன் வீட்டில் வந்து இருந்தேன்ல, அப்புறம் இவளை எப்படி என்னால் மருமகளாக ஏற்றுக்க முடியும்? ஏதோ என் மாமியார் சொன்னாங்கன்னு இவ இருக்கட்டும்னு நானும் விட்டுட்டேன். அதுக்குன்னு இவளை வந்து முன்னாடி மாதிரியே தலையில் தூக்கி வச்சு கொண்டாட முடியுமா? இவளும் அந்த மீனாவும் இப்போ ஒரே நிலமையில தான் இருக்கிறாங்க. மீனா கிச்சனில் வேலையை பார்த்தா மற்ற இருக்கிற மீதி வேலையெல்லாம் இந்த ரோகிணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, இத்தனை நாள் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு சொத்து கிடைக்க போகுது, எங்கள் அப்பா சேர்த்து வச்ச பணம் எல்லாமே மனோஜுக்கு தான் வரும்னு சொல்லி சொல்லி என்னை அவமானப்படுத்தி ஏமாத்தினால, இப்போ அதுக்காக தான் இந்த ரோகிணி சம்பாதிக்கிற பணம் எல்லாம் என்கிட்ட வரணும்னு அவ காடை கூட வாங்கி வச்சிருக்கேன். அவகிட்ட இனி எந்த பணமும் இருக்காது. அவ சம்பாதிக்கிற மொத்த பணமும் மாசம் மாசம் வாங்குற சம்பளம்னு எல்லாமே இப்போ எனக்கு தான் வரும் தெரியுமா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பார்வதி, என்ன விஜயா இப்படி ஆயிட்ட? மீனாவை தான் அவமானப்படுத்தி திட்டி வீட்டு வேலையை செய்ய வச்சோன்னா இப்போ ரோகிணிக்கும் அதே நிலைமையா? ஆனால் மீனாவை விட உனக்கு ரோகிணி மேலே தான் ரொம்ப கோவமாக இருக்கு போல. ஏன்னா நல்ல மருமகன்னு ரொம்ப புகழ்ந்து பேசுனியே, அந்த அவ ஏமாத்துனதுனால தாங்க முடியாம மொத்த பணத்தையும் வாங்கணும்னு நினச்சிட்டியா அப்படின்னு கேட்க, வேற என்ன செய்ய சொல்ற?
மனோஜ் கூட இப்போ ரோகிணி கிட்ட பேசுறதில்ல. ரெண்டு பேரும் பேசியே ரொம்ப நாள் ஆகுது. மனோஜையும் ரோகிணியவும் எப்படியாவது பிரிக்கணும்னு நினச்சேன். மனோஜை ஏமாத்தின ரோகிணி தனியாக தான் இருக்கணும். மனோஜுக்கு பெரிய இடத்துலேருந்து பொண்ணு பார்த்து மறுபடியும் ரோகிணி முன்னாடியே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் அதை செய்ய விடாமல் செஞ்சுட்டாங்க. அதனால தான் நான் செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த ரோகிணியால் தாங்க முடியாமல் அவளே இந்த குடும்பமும் வேண்டாம் மனோஜும் வேண்டாம், நான் வாழவே மாட்டேன் இந்த வீட்டிலன்னு கிளம்பி போகணும்னு தான் வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சு அப்பப்போ திட்டி அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கேன் தெரியுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே ரோகிணி வராங்க. பார்வதிக்கு காஃபி கொடுக்குறாங்க. உடனே பார்வதி ரோகிணியை பார்த்து, என்னம்மா ரோகிணி, ஓ நிலமை இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஓ மேலே விஜயா மாதிரி நானும் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன். ஏமா விஜயாவையும் அந்த குடும்பத்தையும் ஏமாத்தினேன்? அதனால தானே மனோஜ் விஜயான்னு எல்லாரும் உன் மேலே கோவமாக இருக்காங்க. ஏன் ரோகிணி பொய் சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே, அதான் நான் பொய் சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டேனே, மறுபடியும் நீங்களும் ஏன் இதை பற்றி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, உண்மையாகவே நீ சொன்னதெல்லாம் கேட்டு மலேசியாவில் தான் உன் அப்பா இருக்காரு, சொந்தக்காரங்க இருக்காங்க, நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, உன்னால் நிறைய பணம் இந்த விஜயாவுக்கு கிடைக்க போகுதுன்னு நானும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லாமே பொய்ன்னு முத்து மீனாவால் தெரிய வந்த உடனே உன் நிலமைய பார்த்தியா இந்த வீட்டில் இப்படிலாம் நடக்கும்னு நீயும் எதிர்பார்க்கல, நானும் எதிர்பார்க்கல. நல்ல வேலை இப்பயாவது முத்து மீனாவும் உன்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ரோகிணி அங்கே நிற்க முடியாமல் அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. விஜயா என்னதான் இருந்தாலும் ரோகிணியை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குது. அவள் பார்லரில் போய் வேலை செய்கிறாள, அப்புறம் வீட்டு வேலையும் அவள் எப்படி செய்ய முடியும்? இத்தனை நாள் மீனா தானே வீட்டு வேலையை பார்த்தா அப்படின்னு கேட்கும்போது, மீனாவாது டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறா, அதில் ஓனராக இருக்கா. ஆனால் இந்த ரோகிணி பார்லரில் கூட யார்கிட்டயோ கொடுத்துட்டு பணம் வாங்கியிருக்கா. வெறும் ஸ்டாஃபாக வேலை பார்க்குற இவளுக்கு என்ன இந்த வீட்டில் மதிப்பு மரியாதையுமா கிடைக்கும்? அந்த பார்லரில் இவளுக்குன்னு ஆரம்பித்து கொடுக்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கு தெரியும்ல பார்வதி. இவ்வளவும் செஞ்சதுக்கப்புறமா என்னை ஏமாத்துனா அதை என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? இந்த ரோகிணிக்காக நான் எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கேன், அதெல்லாம் இவ யோசிச்சு பார்க்கவே இல்லையே. என் பையன் வாழ்க்கையில் இந்த ரோகிணி வந்தது பெரிய தப்புன்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் எனக்கு இவ்வளோ கோவம் வருது. சரி, நீ காஃபி குடிச்சிட்டு எதுக்கு வந்தேன்னு சொல்லு. இந்த ரோகிணியை பற்றி பேசுறது எதுவுமே எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவளால் என்ன பெருசாக பணமாக வரப்போகுது இவளை பற்றி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி எதுக்காக வந்தாங்கன்னு விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. தன்னுடைய ரூமுக்கு போன ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. என்னதான் இருந்தாலும் நான் இந்த வீட்டோட மருமக, வீட்டுக்கு வர எல்லார்கிட்டையும் என்னை பற்றி பேசி கேள்வி கேட்டு எதுக்காக விஜயாத்தை இவ்வளோ அவமானப்படுத்தணும்? அப்போ இவ்வளோ கோவமாக இருக்க விஜயாத்தையோட மனசை மாற்ற முடியாதா? அப்போ மனோஜ் முன்ன மாதிரியே என்னை சந்தோஷமாக பார்த்துக்க மாட்டாரா அப்படின்னு இதெல்லாம் யோசிச்சு அழுதுகிட்டே இருக்கிறாங்க ரோகிணி. இங்கே கடையிலேருந்து வராரு மனோஜ். மனோஜோட முகம் ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்வதி கவனிக்கிறாங்க. என்ன மனோஜ், எப்பயும் என்னை பார்த்த உடனே சிரிச்சுக்கிட்டே பேசுவ, ஆனால் இப்போ என்ன சோகமாக வர, ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க உடனே மனோஜும் பிரச்சனையெல்லாம் எதுவும் இல்லை, ஆனாலும் கொஞ்சம் அம்மா உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும் சொல்லு சொல்லு, என்ன பிரச்சனை, என்ன பேசணும் என்கிட்டன்னு கேட்க, அம்மா நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, ரோகிணியை பற்றி தாம்மா பேசணும்னு சொல்லும்போது, என்ன அந்த ரோகிணி ஓ மனசையும் மாற்றிட்டாளா என்ன? இப்போ நான் ரோகிணிக்கு எந்த பிரச்சனையும் செய்யாமல் அந்த கார்டை அவகிட்ட கொடுக்கணுமா? அதை பற்றி தான் பேச வந்திருக்கியான்னு கேட்குறாங்க. அந்த சமயம் மீனா, முத்து, ரவின்னு எல்லாருமே அங்கே உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா ரோகிணியும் பாவந்தனமா, எத்தனை நாள் அவகிட்ட நான் இப்படியே பேசாமல் இருக்க முடியும்? இப்படி பேசாமல் தனியாக இருக்கிறதுக்கு ரோகிணி மறுபடியும் திரும்ப இந்த வீட்டுக்கு வந்திருக்கவே வேண்டாமேம்மா. அவ ஏதோ தப்பு செஞ்சுட்டா, நீங்களும் வெளுத்து வாங்கிட்டீங்க, எல்லாரும் திட்டியாச்சு. இன்னும் ஏமா நானும் ரோகிணியும் பேசாமல் பிரிஞ்சியே இருக்கணும்? நான் கொஞ்சம் கொஞ்சமாக ரோகிணி செஞ்சதெல்லாம் மன்னிக்கலாம்னு நினச்சிருக்கேம்மா. ரோகிணி எப்பயும் போல் என் கடைக்கு வரட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே முத்து மீனா கிட்ட மெதுவாக சொல்கிறாரு, பரவாயில்ல, மனோஜும் தைரியமாக அம்மா கிட்ட ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டான். இனி சீக்கிரமாகவே மனோஜும் ரோகிணியும் ஒன்று சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல உடனே விஜயா ரொம்ப கோவமா, என்ன திடீர்னு அந்த ரோகிணி மேலே ரொம்ப அக்கறை வந்த மாதிரி பேசுகிற, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, ரோகிணி கடையில் இருந்தால் கஸ்டமர் நிறைய பேர் வராங்க. அதே ரோகிணி இல்லாதப்ப கஸ்டமரே வராமல் சரியான வருமானமும் இல்லாமல் கடை மூலமாக எந்த ஒரு லாபமும் கிடைக்க மாட்டேங்குதுமா. எங்கள் ரோகிணி வந்ததுக்கப்புறமா தானம்மா நானே ஒரு கடைக்கு ஓனரானேன். அப்படி ரோகிணி என் வாழ்க்கையில் எனக்கு நல்லது மட்டும்தானம்மா செஞ்சுருக்கா. அது மட்டும் இல்லை, அவள் பொய் சொன்னது தப்பு தான். பொய் சொன்னதுக்கு காரணமும் நான் தானே. ஏன் கூட சந்தோஷமாக வாழணும் தானம்மா ரோகிணி நம்மளையே ஏமாத்துனா பொய் சொன்னா. அதனால் உங்களுக்கு கோபம் இருக்கலாம். ஆனாலும் எத்தனை நாள்மா நீங்களும் ரோகிணியை மருமகளாக ஏற்றுக்காம நானும் அவ கூட சந்தோஷமாக வாழாமல் இருக்க முடியும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணி பேச இங்கே ரொம்ப கோபமாக இருந்த விஜயாவும் இப்போ என்ன சொல்ல வர நீ அப்படின்னு சத்தமாக கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, இன்னைக்கு ரோகிணி கடைக்கு வந்தா அவ்வளோ நேரம் கஸ்டமர் யாரும் வரல. ரோகிணி கடைக்குள்ளே வந்த உடனே ஒவ்வொரு கஸ்டமராக வந்து பொருளெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு எவ்வளோ பணம் தெரியுமாம்மா வந்தது, பெருசாக நிறைய லாபம் கிடச்சிதுமா அப்படின்னு சொல்ல விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னது ரோகிணி உன் கடைக்கு வந்தாளா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, என்கிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் என்கிட்ட பேசணுன்ற ஆசையில் வந்தாமா. ஆனால் நான் சொல்லி அனுப்பிட்டேம்மா, என் அம்மாவுக்கு பிடிக்காத உன் கூட நான் பேச மாட்டேன், நீ பொய் சொல்லி எங்களை ஏமாத்திட்டேன்னு திட்டி அனுப்புனேன் தெரியுமா அப்படின்னு ரோகிணி கடைக்கு வந்த விஷயத்த விஜயா கிட்ட மனோஜ் சொன்ன உடனே விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. அவ்வளோ நேரம் மனோஜ் பேசின எதையுமே கவனிக்காத விஜயா இங்கே ரோகிணி இங்கே வெளியே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ரோகிணியும் பதட்டமா அத்தை அப்படின்னு வரும்போதே, ஆமாம் நீ இன்னைக்கு மனோஜ் கடைக்கு போனியா அப்படின்னு கேட்குறாங்க. ரோகிணி திருத்திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜும், அம்மா இப்போதானம்மா சொன்னேன் ரோகிணி கடைக்கு வந்தான்னு, ரோகிணியை ஏம்மா கேள்வி கேட்குறீங்கன்னு கேட்கும்போது, நான் எவ்வளவோ சொன்னேன், இந்த குடும்பத்தை ஏமாத்துற நீ மனோஜ் கிட்ட பேசக்கூடாது, மனோஜ் கடை பக்கமே போகக்கூடாது, எதுக்காக அங்கே போனேன், என் பேச்சை மீறி ஏன் இதை செஞ்ச அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே மனோஜும், நான் அம்மா கிட்ட இதை பற்றி சொல்லியிருக்க கூடாதோ, இப்போ நானே ரோகிணியை வசமாக அம்மா கிட்ட மாட்டி விட்ட மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு அம்மா அப்படின்னு சொல்லும்போது, நீ அமைதியாரு, நான் ரோகிணி கிட்ட கேள்வி கேட்குறேன் அப்படின்னு விஜயா கேட்கும்போது, அத்தை ஆமாத்த, வீட்லையும் மனோஜ் கிட்ட பேச விட மாட்டேங்கிறீங்க. மனோஜ் என் வீட்டுக்காரர், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது மனோஜ் கிட்ட பேசுறதுக்கு. ஆனால் நீங்கள் என்னையும் மனோஜையும் பிரிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அதனால தான் இதை பற்றி பேச நான் கடைக்கு போனேன். மனோஜ் கிட்ட எவ்வளவோ எடுத்து பேசினேன். ஆனால் மனோஜ் உங்கள் பேச்சை மட்டும்தான் கேட்பேன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் பேச தான் போனேன், இதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே விஜயா எல்லாரும் முன்னாடி ரோகிணியை பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா? நான் சொன்னதெல்லாம் கேட்காம நீ பாட்டுக்கு கடைக்கு போயிருக்க, மனோஜோட கடை பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லியும் நீ போயிருக்கன்னா உனக்கு ரொம்ப திமிராயிருச்சுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ திமிரும் தைரியமும் இருக்க போய் தானே இந்த குடும்பத்தை என்ன வேணாலும் பொய் சொல்லி ஏமாத்தலாம் அப்படின்னு நீ பாட்டுக்கு பொய் சொல்லிட்டு இருந்த. ஆனால் இனி அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் தான் சொன்னேனே, உன் பார்லரில் உனக்கு சொந்தமாக வச்சுக்க முடியல, அந்த பார்லரோட ஓனராகவே நீ இல்லை. அப்படி இருக்கும்போது மனோஜோட கடைக்கு போனால் மனோஜோட கடைக்கும் மனோஜுக்கும் நல்லது நடக்காது. உன்னால் அவனுக்கு பிரச்சனை தான் வரும். இது தெரியாமல் அந்த மனோஜ் வேற உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். நீ கடை பக்கம் போனால் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க முடியாதுன்னு சொன்னல, அப்புறம் ஏன் நீ என் பேச்சை மீறி இப்படி போன? எதுக்கு என் பேச்சை நீ கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்கத்த, ஆனாலும் மனோஜை பிரிஞ்சு என்னால் வாழ முடியல. நான் மனோஜுக்காக தான் இந்த பொய்யெல்லாம் சொன்னேன். ஆனால் என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினைக்கிற உங்ககிட்ட இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால தான் மனோஜை பார்க்க போனேன். நான் செஞ்சது தப்பாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அழுகுறாங்க. நீ மன்னிப்பு கேட்டால் முன்ன மாதிரி நீ அழுத உடனே உன் மேலே எனக்கு பாசம் வராது, எனக்கு கோவம் தான் வருது, புரியுதா? இப்படி என் முன்னாடி நின்று அழுது நீ பேசுனா கண்டிப்பாக உன்னை நான் மருமகளாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, மனோஜ் கூட இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக வாழ போகிறதும் இல்லை. போ போ, இருக்கிற வேலையெல்லாம் போய் பாரு. இன்னொரு தடவை மனோஜ் கடை பக்கம் போன அவ்வளவுதான். மனோஜ், நீ தான் ரோகிணியை வர சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, எனக்கு எதுவும் தெரியாது, ரோகிணி அவளே தாம்மா பேச வந்தா. ஆனால் நான் சொல்லிட்டேம்மா அம்மா பேச்சை தான் நான் கேட்பேன்னு. ஆனாலும் ஏம்மா இவ்வளோ கோவப்படுறீங்க? ரோகிணி பாவம், எப்போ பார்த்தாலும் அவளை திட்டுறீங்க, அவளை வெளுத்து வாங்கிக்கிட்டே இருக்கிறீங்களேம்மா அப்படின்னு சொல்ல, நீ அமைதியாக இருக்கிறியா இல்லையா? இந்த ரோகிணியால் தான் நம்ம வீட்டில் யாருக்கும் சந்தோஷமே இல்லாமல் இருக்கும். இவளெல்லாம் நம்பி ஏமாந்துட்டேனே அப்படின்னு நினைக்கும் போதே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. இதில் உன் கடைக்கு வர இந்த ரோகிணிக்கு என்ன உரிமை இருக்குது? இல்லை அவளுக்கு என்ன தான் தகுதி இருக்குது? இவளாலாயா நீ வந்து கடையோட ஓனரான? உன் அப்பாவோட பணம் 27 லட்ச ரூபா இல்லைன்னா நீ ஓனராக இருப்பியா? என்னவோ இந்த ரோகிணி அவள் அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் பணத்தை வாங்கி கொடுத்து உன்னை ஓனராக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கா. அதையும் நீ நம்பிட்டு இருக்கியே மனோஜ். போதும், இந்த ரோகிணி இனி உன் பக்கமே வரக்கூடாது, புரியுதா? அப்படி இல்லை உன்னையும் வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவேன் மனோஜ் அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. அந்த சமயம் ரோகிணி அழுதுகிட்டே விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அத்தை நான் இன்னும் என்ன செய்யணும் என்ன நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, நீ ஒரே ஒரு விஷயத்த மட்டும் செய், நான் உன்னை கண்டிப்பாக மருமகளாக ஏற்றுக்கிறேன். இப்போ வரைக்கும் உன் அப்பா யார், உன் அம்மா யார், நீங்கள் எல்லாரும் எங்கே இருந்தீங்க அப்படின்ற உண்மையை சொல்லாமல் தானே மறைச்சிட்ருக்க.
அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டேன், ஆனால் அவங்க இருந்தப்ப எந்த இடத்துல இருந்தாங்க, எங்கே வாழ்ந்தீங்க அப்படின்றத நீ சொன்னால் மட்டும்தான் உன் மேலே எனக்கு நம்பிக்கை வரும், புரியுதா? அதனால் சொல்கிறியா? உன் அப்பா அம்மாவை பற்றி எங்ககிட்ட உண்மையை சொல்கிறியான்னு கேட்குறாங்க. என்ன அத்தை மட்டும் இல்லை, வீட்டில் உள்ள எல்லாரும் இதை தெரிஞ்சுக்கணுன்னு தான் ஆசைப்படுறாங்க. ஆனால் உண்மையாகவே என் அம்மா என் கூட இப்போ இங்கே தான் இருக்காங்க, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதெல்லாம் தெரிய வந்தால் அவ்வளவுதான். இப்போ நம்ம பேசாமல் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. இதெல்லாம் சொன்னால் நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்னு யோசித்த ரோகிணி, சொல்லுவேன் சரியான நேரம் வரும்போது சொல்லுவேன். இப்போ தான் மனோஜும் நானும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் சொன்னால் மட்டும் என்ன மனசு மாறவா போறீங்கன்னு சொல்ல ரோகிணிக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இங்கே பிரச்சனை வந்ததால் உடனே இங்கே ஸ்ருதி சொல்கிறாங்க, மீனா அங்கே ஃபோன் வருது பாருங்க ரோகிணிக்கு, அதை எடுத்துகிட்டு வாங்க, நம்ம ரோகிணி கிட்ட ஃபோனை கொடுப்போன்னு சொல்ல, இல்லை அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு ஏன் ஃபோன் எடுத்தீங்கன்னு தேவையில்லாமல் பிரச்சனை செய்வாங்க இந்த ரோகிணி அப்படின்னு சொல்ல, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ஃபோன் எடுக்கிறாங்க. அதில் அம்மான்னு வருது. இங்கே மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. ரோகிணிக்கு அம்மா இல்லை, ஆனால் அம்மான்னு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும், ரோகிணி உங்களுக்கு ஃபோன் வருது, ஆனால் அம்மான்னு யாரோ ஃபோன் பண்ணுறாங்களே அப்படின்னு கேட்ட உடனே இங்கே ரோகிணி ரொம்ப கோவமா, என்ன மீனா என்ன செஞ்சிட்ருக்கீங்க, ஏன் ஃபோனை நீங்கள் எதுக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க ஸ்ருதி தான் சொன்னாங்க அதான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயா கேட்குறாங்க, யார் அது, அம்மான்னு ஏன் வரணும், உனக்கு தான் அம்மா இல்லைல்ல, யார் ஃபோன் பண்ணுறாங்கன்னு கேட்க, இல்லத்த தெரிஞ்சவங்க, என் ஃப்ரெண்டோட அம்மாவை நானும் அம்மான்னு தான் கூப்பிடுவேன், ஏதோ தேவையாக இருக்கும் அதான் ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல, உன் ஃப்ரெண்டோட அம்மானா உனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் உன் ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல அவங்க அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு, இது என்ன தேவையில்லாத வேலை, ஆமாம் முதல்ல யாருன்னு நீ பேசும்போது நாங்கள் கேட்குற மாதிரி செய் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா தான் ஃபோன் பண்ணுறாங்க, யார் பேசுகிறது அப்படின்னு விஜயாத்தைக்கும் மனோஜுக்கும் தெரிய வந்தா அவ்வளவுதான் அப்படின்னு யோசிக்கும் போதே இங்கே விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி என்னைக்கு தான் உண்மையை சொல்லியிருக்கா, இன்னைக்கு அவள் உண்மையை சொல்கிறதுக்கு, மனோஜ் ரோகிணியோட ஃபோனை வாங்கு, மீனா தான் ஃபோன் எடுக்க உரிமை இல்லைன்னு சொல்லிட்டா, ஆனால் உனக்கு உரிமை இருக்குல்ல, நீ அந்த ஃபோனில் யார் பேசுகிறாங்கன்னு அங்கே வந்து கேளு அப்படின்னு சொல்லும்போது ஃபோன் எடுக்கிற மனோஜ் அமைதியாக இருக்கார். அதுக்குள்ளே கல்யாணி எப்படிமா இருக்க, இன்னைக்கு நீ பார்லருக்கு போகலையா? இல்லை இன்னைக்கு வந்து என்னை பார்க்குறேன்னு சொன்னல அதான் ஃபோன் பண்ணேன், கிறிஷ் கூட உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டான் அப்படின்னு பேச உடனே எல்லாரும் அதை கேட்குறாங்க. என்னது கிறிஷை பற்றி பேசுகிறாங்க, பேசுகிறது கிறிஷோட பாட்டி மாதிரில இருக்குது அப்படின்னு முத்து உடனே, அம்மா நம்ம வீட்டுக்கு 2 பேரை நான் கூட்டிகிட்டு வருவேன்ல, அதாம்மா கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் அவங்க பேசுகிற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே விஜயாவும், யாருங்க நீங்கள், யார், ரோகிணியோட அம்மாவா அப்படின்னு கேட்க அங்கே ரோகிணியோட அம்மாவும் பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. இங்கே ரோகிணியும் பதட்டத்தில் பயந்துக்கிட்டே திரு திருன்னு முழிக்கிறாங்க.
அங்கே ரோகிணியோட அம்மா ஃபோனை வச்சிடுறாங்க. இதில் சந்தேகமான விஜயாவும், என்னது இது, யார் ஃபோன் பண்ணாங்க, என்னவோ கல்யாணின்னு சொல்கிறாங்க, நீ பார்லருக்கு போகிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்போ கண்டிப்பாக அவங்க உன் அம்மாவாக தான் இருக்கணும், ஏதோ ஃப்ரெண்டோட அம்மாவை நான் அம்மான்னு சொல்லுவேன்னு சொன்னியே, அது எல்லாமே பொய் தானே, உன் அம்மா தானே இவங்க, உண்மையை சொல்கிறியா இல்லையா, இல்லை இந்த உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்னு விஜயா கேட்க, மறுபடியும் மனோஜ், அம்மா இந்த ஃபோனில் பேசுனது யாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேம்மா, முத்து இவங்க உண்மையாகவே நீ சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு வர அந்த கிறிஷோட பாட்டி மாதிரி தானே இருக்குது, அதனால தான் அவங்க கிறிஷை பற்றி பேசுனாங்க, ஆமாம் அவங்களுக்கும் இந்த ரோகிணிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு இங்கே மனோஜும் கோவமாக கேட்க ரோகிணி ரொம்ப அழுகுறாங்க, பதில் பேசாமல் நிற்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ பார்லலம்மா பேசாமல் நிற்கிறத பார்த்தா ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது, அவங்க தான் இந்த பார்லலம்மாவோட அம்மாவாக இருக்கும் போல், அதான் ஃபோன் பண்ணியிருக்காங்க, இத்தனை நாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனோம் அவங்க கூட இந்த உண்மையை சொல்லவே இல்லையே, என்ன பார்லலம்மா பதில் பேச முடியாமல் நிற்கிறீங்க, உண்மை எங்களுக்கெல்லாம் தெரிய வந்துருச்சுன்றதுக்காகவா, இல்லை என்ன சொல்லி சமாளிக்கலாம், மறுபடியும் இந்த குடும்பத்தை எப்படி ஏமாற்றலாம் அப்படின்னு திட்டம் போட்டு யோசிக்கிறீங்களான்னு கேட்க மீனா சொல்கிறாங்க, ஏன் ரோகிணி இதுக்காக தான் உங்கள் ஃபோனை நான் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்களா, ஏதோ உரிமை இல்லைன்னு சொன்னீங்களே, ஏன் ஃபோனை எடுத்தால் யார் பேசுகிறாங்கன்றதை நான் கண்டுபிடிச்சிருவேன்றதுக்காக தான் இப்படிலாம் வந்து செஞ்சிட்ருக்கீங்களா, இப்போயாவது உண்மையை சொல்லுங்களேன், அப்போ தான் இங்கே விஜயாத்தை உங்களை மருமகளாக ஏற்றுப்பாங்க, நீங்களும் மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ முடியும், எதுக்காக பொய் சொல்லி இன்னும் ஏமாத்திட்டு இருக்கணும் எங்களை அப்படின்னு கேள்வி கேட்க ரோகிணி உண்மையை சொல்லலாமா வேண்டாமா, மனோஜ் முன்னாடியும் விஜயாத்தைக்கிட்டையும் உண்மையை சொன்னால் அவ்வளவுதான், ஆனாலும் எனக்கு அம்மா இருக்காங்கன்ற சந்தேகம் வந்துருச்சு, பேசாமல் அம்மா இருக்காங்கன்னு ஒத்துக்கிட்டு எப்படியாவது இந்த பிரச்சனையை சமாளிக்கணும், என்ன செய்யன்னு தெரியலையே, நான் அப்படி உண்மையை சொன்னால் விஜயாத்தையும் மனோஜும் என்ன முடிவெடுப்பாங்கன்னு புரியலையே அப்படின்னு என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாங்க ரோகிணி. இனியாவது இந்த ரோகிணி உண்மையெல்லாம் சொல்வாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவத்தில் மீனா முத்து மட்டும் இல்லாமல் விஜயா மனோஜும் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க.